ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு புதிதாக வந்த ஒரு உறவினரை பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அவங்க. இந்த பூ காலையில் பிரைட் ஒயிட்டாக இருக்குங்க. மத்தியானமாக ஆக பிங்க் கலரில் மாறிடுதுங்க. இதை Changing roseன்னு சொல்கிறாங்க. முள்ளங்கி செடியில் இலைகள் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. முள்ளங்கி இலசான இலைகளை பறித்து பொரியல் செய்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், நார்ச்சத்துக்கள் இருப்பதாகவும், புற்றுநோய் செல்கள் வராமல் தடுப்பதாகவும், சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு மற்றும் செரிமானத்திற்கு உதவுவதாகவும் சொல்கிறாங்க. நேற்று பறித்த முளைக்கீரையை கூட்டு செய்து சாப்பிட்டோங்க. இன்றைக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரோஜா பூக்கள் பாருங்கள், எல்லாமே அழகாக பெருசாக வந்திருக்குங்க. இதுக்கு இந்த தடவை பீட்ரூட் கரைசல் கொடுத்துருக்கேங்க. எல்லா பூக்களும் பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்திருக்கு. வீடியோவை லைக் பண்ணுங்க.